ஏழாவதாக, மரண நேரத்தில் இறைவா எனக்கு ஷைத்தான் உரசி போவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். மரணம் சக்கராத்தால் வருது, தொண்டைக்குழியில உயிர் போகக்கூடிய சூழல் வருது, களிமா சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனால் சைத்தான் களிமா சொல்ல விட மாட்டேங்கிறான். களிமா சொல்றதுக்கு மனசு எண்ணுது, ஆனா நாக்கில் வர மாட்டேங்குது. சைத்தான் பிடிச்சிட்டு நிக்கிறான். ஏன்னா உள் எதை ஏதோ நமக்கு வந்து என்ன சொன்னா பலத்த சிந்தனைகள், அல்லாஹ் நம்மளை என்ன பண்ணுவானோ, எப்படி பண்ணுவானோ, எது செய்வானோ ஒரு சிந்தனை சைத்தான் உள்ளுக்குள்ள போட்டு நீ அவ்வளோதான் நீ அவ்வளோதான் பண்றனா இல்லையா, அந்த மாதிரி சைத்தானுடைய தூண்டல் இல்லாமல் மரணம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு செய்தியும் இருக்கின்றது இதில். சைத்தானுடைய உரசல் இல்லாமல் என்று சொன்னால் ஹராமான செயல்கள் ஏற்படும் பொழுது மரணம் ஏற்பட்டு விடக்கூடாது. ஒரு தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்கிறோம், திடீர்னு மௌத்து வந்துடக்கூடாது. அல்லது ஹராமான காரியங்கள் ஈடுபட்டு இருக்கோம், மௌத்து வந்துடக்கூடாது. ஒரு கிளப்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறோம், மௌத்து வந்துடக்கூடாது. அல்லது வேற ஏதாவது அசிங்கமான படங்களை ஆட்டம் பாட்டத்தை மொபைல்ல பார்த்துட்டு இருக்கிறோம், மரணம் வந்து விடக்கூடாது. இப்படி சைத்தானுடைய தூண்டுதல்கள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அதில் நாம் இருக்கும் பொழுது மரணம் வந்துவிடக்கூடாது யா அல்லாஹ் என்று இதை விட்டும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏழாவதாக பாதுகாப்பு தேடுகின்றார்கள். இதுவெல்லாம் நாம் பாதுகாப்பு தேடப்பட வேண்டிய மரணங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தருகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹரமி வ தரத்தி வல் ஹதமி வல் கம்மி வல் ஹரீகி வல் கரகி வ அஊது பிக்க ஐ யதஹப்பத்தனி ஷைத்தான் இந்தல் மௌத் வ அன் உக்தல ஃபி சபீலிக முதுபிரா வ அஊது பிக்க அன் அமூத லதீகா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வரிகளில் இருக்கக்கூடிய ஒன்பது விதமான தீய மரணங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்காக வேண்டி இந்த துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள்.